படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
செந்தமிழே உயிரே நறுந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. அறம் பேசுவதற்காகவே வந்தது திருக்குறள். அதனால்தான் திருக்குறளை வழிமொழிந்த ஒரு புலவன் அறம் பாடிற்றே ஆயிழ கெணவ என்று சொல்லுகிறார். ஆனால் அறம் என்று இங்கே சொல்லப்படுவது, அறம் என்றால் ஒருவனை துன்புறுத்தக்கூடாது, அதையும் தாண்டி ஒருவனை கொலை செய்யக்கூடாது. ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவதன்று உலகத்து இயற்கை என்று சொல்லுகிறது சங்க இலக்கியம். அறவினை யாதெனின் கொல்லாமை கோறல் பிறவினை எல்லாம் தரும் என்று திருக்குறள் பேசுகிறது. நீ ஒருவனை கொலை செய்துவிட்டால் அந்த கொலை செய்ததற்கு பிறகு நீ அனுபவிக்கிற துன்பம், உன்னுடைய மனச்சாட்சியை உன்னை குத்தி கிழிக்கிற கொடுமை, அதையும் தாண்டி நீ கைது செய்யப்பட்டு கராக்கிரகத்தில் வாடுகிற நிலைமை, அதனால் நீ பெற்றெடுத்த பிள்ளை, நீ தாலி கட்டிய மனைவி அனுபவிக்கக்கூடிய துயரத்திற்கு கணக்கில்லை. அந்த துயரத்தை நீ தாங்கிக் கொள்ள மாட்டாய். ஆகவே அறவினை என்பது கொல்லாமைதான். ஒருவனை கொல்லாமல் இருக்க வேண்டும் என்று ஒருவன் கருதிவிட்டாலே அவன் அறத்தை பேணுகிறான் என்ற அர்த்தம். ஆகவே அறம் என்பது ஒருவனை துன்புறுத்தாமல் இருப்பது மட்டுமல்ல, ஒருவனை கொல்லாமல் இருப்பதுதான். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.